வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போர்வின் fourkart அப்படிங்கிற ஒரு கம்பெனி இருக்கா இல்லை உருட்டா? ஐயா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. Three point three millions views வந்து பயங்கரமாக போயிருக்கும். fourkart அப்படிங்கிற ஒரு ஊர் ஒரு கம்பெனியே கிடையாது, உடன்குடி அப்படிங்கிறது வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஐயா போட்டிருப்பாங்க. இது அத்தனையும் பொய் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நான் வந்து நேரில் போய் பார்த்தேன். இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். திருநெல்வேலியிலேருந்து நம்ம வந்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டரில் உடன்குடி. தூத்துக்குடியிலேருந்து வந்தோம் அப்படின்னா கரெக்டாக நாற்பத்தி எட்டு கிலோமீட்டரில் உடன்குடி. உடன்குடியிலேருந்து மெயின் பஜார் மெயின் பஜார்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டர் தொலைவில் நம்மளோட கம்பெனி இருக்குது. மெயின் பைபாஸுக்கு பக்கத்துலேயே நம்ம கம்பெனி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடை மாதிரிலாம் இல்லை, பிரம்மாண்டமான ஒரு கம்பெனியை சார் வந்து வடிவமைச்சு வச்சுருக்காரு. இதுக்கு செக்யூரிட்டி உள்ள வேலை பார்க்குற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம கம்பெனியோட என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் வந்து மீட்டிங் ஹால் வந்து இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. இது நம்ம கம்பெனியோட என்ட்ரன்ஸ். நேராக உள்ளே போனோம்னாலே நம்ம ரிசப்ஷன், அதை ஒட்டி சாரோட ஆஃபீஸ். யாரும் விசிட் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து கஸ்டமர் மீட்டிங்கெல்லாம் உள்ளே தான் நடக்கும். இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு ரூம்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு விதமான ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நம்மளோட குடோன். நம்ம குடோனில் என்னென்ன எல்லா பொருளையும் நம்ம வந்து ஷோகேஸ் மாதிரி வியூ பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறோம். யார் வந்தாலும் நம்ம வந்து நேரடியாக பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பொருளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் தரமான பொருட்கள் தான். ஆரோக்கியமான முதல் தரமான பொருட்கள் தான். சாப்பாடு பொருள்லேருந்து அது நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செகண்டு தேர்டு குவாலிட்டியே எதுவுமே கிடையாது. எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான். ஓகேங்களா? இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைசாலு, ஹார்பிக்கு, ஃப்ளோர் கிளீனர், அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குண்டு மல்லி, வரமிளகு, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. நம்ம நேரில் வந்து விசிட் பண்ணிங்க அப்படின்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்களே நிறைய விஷயங்களை பார்த்துக்கலாம். மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பொடி இருக்கும், ஆயில் ஐட்டம்ஸ் இருக்கும், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய் எல்லாமே இருக்கும். நம்ம கம்பெனிக்கான ஒரு டிஷர்ட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் பவுடர், லிக்யூடு, கம்போர்ட்டு, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், எல்லா விதமான பருப்பு வகைகளும் நம்மகிட்ட வந்து இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜை பாருங்க, எந்த ஒரு கடையிலையும் இந்த மாதிரி ஒரு பேக்கேஜ் சிஸ்டம் இருக்காது. அது நம்மளில் வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா தேவையானது வந்து ஒரு ஐம்பது கிராமிலேருந்து நூறு கிராமு, அரை கிலோ, ஒரு கிலோ, எந்த அளவுக்கு எந்த பொருள் எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிற மாதிரி சிறப்பாக நமக்கு வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்காரு சார். இப்போ ஒவ்வொரு பொருளையும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மிளகு பார்க்குறோம். மிளகு ஒரிஜினலாக எங்கே கிடைக்குமோ அங்கேருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்ம வந்து பேக்கிங்கில் எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க. அந்த நீட்டாக வந்து நமக்கு வந்து சார் வந்து கொடுக்குறாங்க. அதை தாண்டி இப்போ ஒவ்வொரு பொருளையும் நம்ம வந்து அழகாக பார்க்கலாம்.
பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு நல்ல லுக் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், சோம்பு அப்படின்னு சொல்லுவோம். பெருஞ்சீரகம் அதோட பேக்கிங் ஸ்டைலு, ஸ்டிக்கரு எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவல் இருக்கும் எல்லாமே. அது மாதிரி ஒவ்வொரு பொருளுமே ஆர்கானிக்காக முதல் தரமான பொருட்கள் மட்டும்தான் நம்ம இங்கே போர்வி நிறுவனத்தில் நமக்கு கிடைக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சக்கரை, ஒரிஜினல் நாட்டு சக்கரை. இப்போ நம்ம கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த டப்பாய் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே அப்படியே பொருள் இருக்காது. நம்ம மூடியை திறந்தோம்னாலே கீழே வந்து சிந்தாத அளவுக்கு தான் பேக்கேஜ் சிஸ்டம் எல்லாம் இருக்கும். அப்போது நீங்களே நல்லா பார்த்துருப்பீங்க, பொருளோட தரமும் பார்த்துருப்பீங்க, பேக்கிங்கோட ஸ்டைலும் பார்த்துருப்பீங்க, எல்லாமே அருமையாக இருக்கும். இதில் வச்சு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க, நம்ம போர்காட் போர்வின் அசோசியேட் எப்படி எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து ஒர்க் ஆகுது, ஓனாக எவ்வளோ தூரம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் அனைத்தும் உண்மையாக நான் வந்து இருக்கிறதெல்லாம் எடுத்து சொல்லுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.